வணக்கம். Sevagan மருத்துவ ஆலோசனை மையம் sevagan healthcare consultancy சார்பில் நான் Sevagan சதீஷ். இன்னைக்கான மருத்துவ நேரத்தில் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய எதிர்காலத்துக்கும் வாழ்க்கை முறைக்கும் அவசியமான ஒரு ஆறு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் இந்த எபிசோட். ஆறு எஸ், இங்கிலீஷ் வார்த்தை இருக்கு இல்லையா, எஸ், அந்த மாதிரி ஆறு எஸ்ஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் அஞ்சு எஸ் அளவாக இருக்கணும், ஆறாவது எஸ் அளவில்லாமல் இருக்கணும். இது படி நடந்தோம்னா நம்ம லைஃப் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அந்த ஆறு எஸ் என்னன்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒவ்வொருத்தருமே பிஸியான உலகத்தில் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான அஞ்சு எஸ் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த அஞ்சு எஸ்ஸை கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் லைஃப். யாரும் மருத்துவமனையோ healthcare கன்சல்டன்சியோ யாதையுமே நாடி போக வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அஞ்சு எஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் எஸ் sugar, சர்க்கரை. உடம்புல நம்ம எடுத்துக்கக்கூடிய, உடம்புக்குள்ள நம்ம எடுத்துக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு போதுமான அளவு இருந்தாலே sugar போன்ற வியாதிகள் இல்லாமல், அதன் மூலமாக மற்ற சில வியாதிகள், கண் நோய், heart attack, stroke, kidney failure, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பெரிய டூல் sugar அளவோடு எடுத்துக்கணும். முதல் பாயிண்ட், சுகரும் கண்ட்ரோலில் இருக்கணும். ரெண்டாவது salt, உப்பு. சர்க்கரை எவ்வளோ அவசியமோ அதே அளவு உப்போட அளவும் அவசியம். உப்பின் அளவு கரெக்டாக இருந்ததுன்னா இருதயம், kidney ஃபங்க்ஷன்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால உப்போட அளவையும், உப்பும் நம்மளுடைய பிளட் ப்ரெஷருக்கும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதனால சால்ட்டுடைய அளவு ரொம்பவே கவனமாக வச்சுக்கோங்க, போதிய அளவு எடுத்துக்கோங்க. நம்ம ஊரில் மலிவாக கிடைக்கின்றதால நிறைய யூஸ் பண்ணப்படுற அதிகபட்ச பொருட்களில் ஒரு நாள் பொருள் வந்து உப்பு. அதனால தயவு செஞ்சு உப்பை குறைக்கிற, உப்போடைய பயன்பாட்டை போதிய அளவு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது எஸ். முதல் எஸ் சர்க்கரை, ரெண்டாவது எஸ் salt, ஐ மீன் உப்பு. மூணாவது எஸ் sleep, தூக்கம். போதிய தூக்கம் இருக்கணும். போதிய தூக்கம் இருந்ததுன்னா உங்களுடைய உடலுக்கான ஓய்வு கிடைச்சி அந்த உடல் திரும்ப ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கான புத்துணர்வோடு அது திரும்ப ரீஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா போதிய தூக்கம் இல்லாததால தான் நிறைய பேருக்கு நிறைய உடல் ரீதியான பிரச்சனை வருது. அதனால தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். குறைஞ்சபட்சம் அந்த எட்டு மணி நேர தூக்கத்தை எப்படியாவது அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதுதான் அவசியம். இரவு நேரம் வந்துருச்சா, பெட்டுக்கு போயிட்டீங்களா, ஃபோனை தொடாதீங்க. அன்டில் அதர்வைஸ் ஒரு எமர்ஜென்சி யாராவது ஃபோன் வருதுன்னா மட்டும் எடுத்து பேசுங்க. இன்னைக்கு தூக்கம் கெட்டு போய் கிடக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஃபோன் தான். தூங்க போற நேரத்துல ஃபோனை வச்சுட்டு அந்த ரீல்ஸ் பார்க்கறது, யூடியூப் பார்க்கறது, அது இதுன்னு நம்ம ஓட்டி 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 முடிக்கும் போது காலையில கோழி கூவிடும். அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அதனால தயவு செஞ்சு ஃபோன் பார்க்கறத குறைச்சிட்டு குடும்ப உறவுகளோட பேசிட்டு ஒரே டைமாக எல்லாரும் சேர்ந்து தூங்க போங்க. சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எந்திரிங்க, இன்னும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து sugar, ரெண்டாவது salt, மூணாவது sleep, நாலாவது செடென்டரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னுவாங்க. முன்னாடிலாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, sugar, கேன்சரு, Heart ப்ராப்ளம் இதெல்லாம் என்னன்னு சொல்லி கூப்பிடுவாங்க நம்ம கிராமங்கள்லயே, நம்ம தமிழ்நாட்டிலேயே, நம்ம வட்டார வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் வந்து பண்ணையார் வியாதி அப்படின்னுவாங்க. பண்ணையார் வியாதி ஏன் அப்படி அழைச்சாங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படி. ஒரு வேளை அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து மேற்பார்வையாளர், சூப்பர்வைசர் மாதிரி இருந்துப்பாங்க. அவங்க கீழே வேலை செஞ்சவங்களும் ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாங்க. ஏன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறதுக்கு ஆள்கள் இருந்தாங்க. ஆனா இவங்க மேல்போக்கா ஒர்க் பண்ணதால உடம்புக்கு தேவையான ஒரு ஒர்க்கு கொடுக்கணும், ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும். ஒரு பொருள் ஆசைப்பட்டு வாங்குறோம், சைக்கிளோ காரோ ஏதோ ஒரு பொருள் நம்ம வீட்டில் வாங்குறோம், அதை பயன்படுத்தணும்ல. பயன்படுத்தாம அப்படியே வச்சா என்ன ஆகும்? துருப்பிடிச்சு வேஸ்டா போயிடும். அந்த மாதிரி தான் உடலும். உடல் படைக்கப்பட்டது நம்ம அசைவு கொடுக்கணும். அந்த அசைவு மூலமா தான் நமக்கான எனர்ஜி உருவாகும். நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ நம்ம அசைவு மூலமா போய் பார்க்கலாம், நடக்கலாம், போகலாம், என்ன ஓடலாம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரே பொசிஷன்ல உட்காந்துருக்கிறது, மந்தமான அதே வாழ்க்கை இப்படி போகும்போது ஒரு புத்துணர்ச்சியே இருக்காது, மூளைக்கான வேலையும் பெருசா இருக்காது. ஸோ அதனால உடலை ஆக்டிவா வச்சுக்கோங்க, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்ல மெயின்டைன் பண்ணிக்கோங்க, ஆக்டிவா இருந்துக்கோங்க, வெளியில போங்க, மக்களோட பேசுங்க, பழகுங்க, ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள உங்களை வச்சுக்காதீங்க. இதுதான் வந்து செடென்டரி லைஃப் ஸ்டைல், அந்த பண்ணையார் வாழ்க்கை. அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் இல்லாம சாமானிய வாழ்க்கை வாழுங்க, சூப்பராக இருக்கும் life. So first sugar, salt, sleep, அப்புறம் செடென்டரி லைஃப் ஸ்டைல். அஞ்சாவது stress. இவர் தான் பெரிய முக்கியமான ஆளு. இப்போதைக்கு உலகத்துல எங்க பார்த்தாலும் கேள்விப்படக்கூடிய வார்த்தை stress, stress, stress. வாழ்க்கை நம்ம கண்ட்ரோல்ல இருக்குதுன்னா நம்ம உடலும் ஆரோக்கியமும் எல்லாமே சமம். அது போற கண்ட்ரோல்ல நம்ம போயிட்டோம்னா ரொம்பவே கஷ்டங்க. அதுதான் இப்ப நடக்குது. கமிட்மெண்ட், அப்புறம் ஒரு நிறைவில்லை, வேணும் வேணும்னு படுற அந்த ஆசைகள், அளவில்லா, அதுக்கு இன்னும் லிமிட்டேஷனே இல்லாம படுற ஆசைகள், இதெல்லாம் தான் இன்னைக்கு எல்லாத்தையும் விட இந்த பணம், காசு, பேரு, புகழ் இதை நோக்கி ஓட ஓட சொல்லி சொல்லி கடைசியில உள்ள வாழ்க்கையை தொலைச்சிட்டு எங்களை மாதிரி மருத்துவ ஆலோசனை மையத்துக்கு நிறைய ஃபோன் வருது. உங்களுக்கு நான் இது விளையாட்ட சொல்ல, நிஜமா சீரியஸா சொல்றேன். கடந்த ஆறு மாதங்கள்ல என்னுடைய மருத்துவ ஆலோசனை மையத்துக்கு, எங்களுடைய மருத்துவ ஆலோசனை மையத்துக்கு வந்த ஃபோன் கால்ஸ்ல Heart ரிலேட்டட் இஷ்யூஸ் தாங்க அதிகம். கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஃபோன் கால் அட்டன் பண்ணியிருக்கோம். வயசு எவ்வளவு தெரியுங்களா? முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ளதான். முன்னாடிலாம் Heart ப்ராப்ளம்னு அறுபது எழுபது வயசு கிட்ட தான் நம்ம கேள்விப்பட்டோம். இன்னைக்கு எங்க வந்து நிக்குது பாருங்க, முப்பது டு நாற்பது. இதுல ஒரு சில பேருக்கு எங்களால ப்ரொசீஜர் பண்ணி காப்பாற்ற முடிஞ்சு, ஒரு சில ஒரு ரெண்டு உயிரை எங்களால காப்பாற்ற முடியல, இழந்துட்டோம். ஏன்னா சரியான நேரத்துல அவங்க சரியான சிகிச்சை கிடைச்சும் அதுக்கான பலனை அனுபவிக்க முடியாத அளவுக்கு அவங்க உடல்நிலை மோசமா இருந்தது. காரணம் மன அழுத்தம். இன்றைய காலநிலை அப்படிதான் போயிட்டு இருக்கு. கார்பரேட் வேர்ல்டுல அவன் ஒருத்தன் டார்கெட் யாரோ வைக்கிறான், அந்த டார்கெட்டை நோக்கி எல்லாரும் ஓடுறாங்க. தன்னுடைய லைஃபுக்கு தான் தாங்க ஒருத்தன் டார்கெட் வைக்கணும். அடுத்தவர் டார்கெட்டுக்காக ஓடிக்கிட்டே எத்தனை நாளைக்கு ஓடுவீங்க? நீங்க ஓடி திரும்பி பார்த்தா உங்க குடும்பம் எங்க இருப்பாங்க, நீங்க எங்க இருப்பீங்க? அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு மன அழுத்தத்தை பிடிச்ச வேலையை பிடிச்ச சந்தோஷமா செய்யுங்க. அப்போ மன நிறைவா இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான வேலையே இருக்காது. கமிட்மெண்ட்டு உங்க அளவு என்னன்னு தெரிஞ்சு வாழ்க்கையை கமிட் பண்ணி வாழ பாருங்க. ஓவரா அதை என்ன சொல்ல, அளவு மீறி ஆசைப்படும் பட்சத்துல கமிட்மெண்ட்டும் அளவு மீறி போகும். இந்த கமிட்மெண்ட் அடைக்கிறதுக்கு தான் இன்னொருத்தருடைய டார்கெட்டுக்கு நம்ம பலியாகி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயங்களை தவிர்த்தாலே stress ஆட்டோமேட்டிக்காக அதோடைய லெவலை குறைச்சிடும். ஸோ stress குறைஞ்சதுன்னா வீட்டில் எல்லா மகிழ்ச்சியும் திரும்ப கிடைச்சிடும், உடல் ஆரோக்கியமும் திரும்ப கிடைச்சிடும். அதனால இந்த அஞ்சு எஸ், மொத்தம் ஆறு, அஞ்சு எஸ்ஸை அளவோட வச்சுக்கணுன்றக்காக இந்த அஞ்சு S, sugar, sugar, salt, sleep, sedentary lifestyle and லாஸ்டா stress. சர்க்கரை, உப்பு, தூக்கம், இந்த பண்ணையார் வாழ்க்கை மாதிரி வாழாம, சுகபோக வாழ்க்கை இல்லாம சாமானிய வாழ்க்கை எல்லாத்தையும் செஞ்சு உடலுக்கான உழைப்பை கொடுக்குற அந்த வாழ்க்கை முறை, சாமானிய வாழ்க்கை முறை வாழுங்க. கடைசியா மன அழுத்தம். இது அஞ்சையும் உங்க கண்ட்ரோல்ல நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உடம்பும் மனசும் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். உங்க வாழ்க்கையும் ரொம்ப முன்னேற்றத்தை நோக்கி ஃப்ரெஷ்ஷாக போகும். அதனால இந்த அஞ்சையும் அளவோட வச்சுக்கோங்க, கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. ஆறாவதா ஒண்ணு இருக்கு, ரொம்ப முக்கியமான விஷயம். இதை அளவில்லாம செய்யுங்க, அன்கண்ட்ரோல்டே இல்லை, எவ்வளவு வேணாலும் செய்யுங்க. அப்ப இன்னும் டபுள் the plus கிடைக்கும். அண்ட் உங்க வாழ்க்கை ரொம்ப ஆரோக்கியத்தை நோக்கி உங்க ஆயுள் காலம் ரொம்பவே நீடிக்கும். இந்த ஆறாவது எஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்துல எஸ், ஆனா தமிழ்ல sirippu. அளவுக்கு அதிகமா சிரிங்க, மனசை விட்டு சிரிங்க, குடும்பத்தோட செலவு பண்ணுங்க, காமெடி பண்ணுங்க, விளையாடுங்க, மனசை ஆனந்தமா வச்சுக்கோங்க. வாயை விட்டு ஆனந்தமா சிரிக்கும் போது டெஃபினட்டா உடம்புல இருக்க எல்லா கெட்டதும் உங்களை விட்டு போயிடும். இதை நான் பர்சனலாக அனுபவிச்சிருக்கேன். மனசு பேர்ஸ்டா இருக்கும். என் குழந்தைங்க வந்து என்னை ஏதாவது சொல்லி சிரிக்க வச்ச உடனே அந்த நொடியில என்னுடைய அந்த மன அழுத்தம் எல்லாமே காணாம போயிடும். அதனால உங்களுடைய மருந்து உங்க வீட்டுக்குள்ள இருக்கும் போது அவங்கவுங்க அவங்க வீட்டுக்குள்ள உங்க மகிழ்ச்சியை தேடுங்க, விட்டுட்டு வெளியில தேடாதீங்க. வீட்டுக்குள்ள இருக்க ஒரு ஒருத்தரும் அந்த நாலு உறுப்பினர் இருக்கீங்க, நாலு பேரும் சேர்ந்தது தாங்க மகிழ்ச்சி குடும்பம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுங்க. வேலை முடிஞ்சா முடிச்ச விட வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்து நேரம் செலவழிங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு அதை செலவழிக்காம வெளியில எல்லாம் செலவழிச்சுட்டு வீட்டுல வந்து எரிஞ்செரிஞ்சு விழுகிறது, சண்டை போடுறது, இதெல்லாம் வேண்டாம். வீட்டுல வந்து ஆனந்தமா இருங்க. வீக்லி ஒன்ஸ் பிடிச்சவங்களை போய் பாருங்க, எங்கெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் டிராவல் பண்ணுங்க, பொதுமக்களை பாருங்க, நிறைய பேரை சந்திங்க, பேசுங்க. அப்படின்னும் போது அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை எவ்வளோ பிளஸ்டு லைஃப் அப்படின்னு தெரிய வந்ததுக்கப்புறம் ஒரு மனநிறைவு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அந்த ஃப்ரெஷ்னஸை வச்சுட்டு கலகலப்பா சிரிச்சு ஆனந்தமா இருங்க.
லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சிரிங்க சிரிங்க, மகிழ்ச்சியோட மனநிறைவாக சிரிங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆறு எஸ்ஸை மனசில் வச்சுக்கிட்டு லைஃப்பை ரன் பண்ணீங்கன்னா லைஃப் உண்மைக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஜம்முன்னு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த டாக்டரையும் எந்த மருத்துவரையும் எந்த மருத்துவ ஆலோசகரையும் நீங்கள் தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக ஆனந்தமாக லைஃப்பை கொண்டாடுவோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கேட்டதுக்கு உங்க அனைவருக்கும் நன்றி. நான் sevagan சதீஷ், sevagan மருத்துவ ஆலோசனை மையத்தோட நிறுவனர். மீண்டும் ஒரு நல்ல ஒரு மருத்துவ சிகிச்சை சார்ந்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்க sevagan healthcare consultancy YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.